Kamal sir வந்து என்னுடைய ஆன்ஸ்க்ரீன் குருன்னு நான் நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். நான் அவரோட வந்து என்னதான் நம்ம குருவாக அவரை நினச்சி நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். அப்பா வந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்ஸில் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. பட் ஸ்க்ரீனில் பார்த்து கற்றுக்கிட்டது வந்து கமல் சார் கிட்ட தான் நிறைய கற்றுக்கிட்டேன். பட் இந்த படத்தில் வந்து அவர் பக்கத்தில் கூட இருந்து நடித்து பேசி பழகி கற்றுக்கிறதுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அதை என்றைக்கும் மறக்க மாட்டேன். Thanks to Mani sir and Kamal sir. Kamal sir வந்து என்னுடைய ஆன்ஸ்க்ரீன் குருன்னு நான் நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். நான் அவரோட வந்து என்னதான் நம்ம குருவாக அவரை நினச்சி நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். அப்பா வந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்ஸில் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. பட் ஸ்க்ரீனில் பார்த்து கற்றுக்கிட்டது வந்து கமல் சார் கிட்ட தான் நிறைய கற்றுக்கிட்டேன். பட் இந்த படத்தில் வந்து அவர் பக்கத்தில் கூட இருந்து நடித்து பேசி பழகி கற்றுக்கிறதுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அதை என்றைக்கும் மறக்க மாட்டேன். Thanks to Mani sir and Kamal sir. Kamal sir வந்து என்னுடைய ஆன்ஸ்க்ரீன் குருன்னு நான் நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். நான் அவரோட வந்து என்னதான் நம்ம குருவாக அவரை நினச்சி நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். அப்பா வந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்ஸில் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. பட் ஸ்க்ரீனில் பார்த்து கற்றுக்கிட்டது வந்து கமல் சார் கிட்ட தான் நிறைய கற்றுக்கிட்டேன். பட் இந்த படத்தில் வந்து அவர் பக்கத்தில் கூட இருந்து நடித்து பேசி பழகி கற்றுக்கிறதுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அதை என்றைக்கும் மறக்க மாட்டேன். Thanks to Mani sir and Kamal sir. Kamal sir வந்து என்னுடைய ஆன்ஸ்க்ரீன் குருன்னு நான் நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். நான் அவரோட வந்து என்னதான் நம்ம குருவாக அவரை நினச்சி நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். அப்பா வந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்ஸில் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. பட் ஸ்க்ரீனில் பார்த்து கற்றுக்கிட்டது வந்து கமல் சார் கிட்ட தான் நிறைய கற்றுக்கிட்டேன். பட் இந்த படத்தில் வந்து அவர் பக்கத்தில் கூட இருந்து நடித்து பேசி பழகி கற்றுக்கிறதுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அதை என்றைக்கும் மறக்க மாட்டேன். Thanks to Mani sir and Kamal sir. Kamal sir வந்து என்னுடைய ஆன்ஸ்க்ரீன் குருன்னு நான் நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். நான் அவரோட வந்து என்னதான் நம்ம குருவாக அவரை நினச்சி நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். அப்பா வந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்ஸில் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. பட் ஸ்க்ரீனில் பார்த்து கற்றுக்கிட்டது வந்து கமல் சார் கிட்ட தான் நிறைய கற்றுக்கிட்டேன். பட் இந்த படத்தில் வந்து அவர் பக்கத்தில் கூட இருந்து நடித்து பேசி பழகி கற்றுக்கிறதுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அதை என்றைக்கும் மறக்க மாட்டேன். Thanks to Mani sir and Kamal sir. Kamal sir வந்து என்னுடைய ஆன்ஸ்க்ரீன் குருன்னு நான் நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன். நான் அவரோட வந்து என்னதான் நம்ம குருவாக அவரை நினச்சி நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கேன். அப்பா வந்து பிஹைண்ட் the ஸ்க்ரீன்ஸில் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. பட் ஸ்க்ரீனில் பார்த்து